பொள்ளாச்சினாலே உனக்கு என்ன ஞாபகம் வரும்?
தென்னந்தோப்பு தான், வேற என்ன?
அப்போ இன்னைக்கு கொஞ்சம் தென்னந்தோப்பு vocabularies பார்க்கலாமா?
பார்த்தலாமே. தென்னந்தோப்பு vocabularies தான் இன்னைக்கு.
ம்
சரி, தென்னந்தோப்புக்கு என்ன English-இல் சொல்லுவேன்?
Coconut grove.
Coconut grove.
தேங்காய் ஓடுக்கு என்ன சொல்லுவேன்?
தேங்காய் ஓடுக்கு வந்து நம்ம ஷெல் அப்படின்னு சொல்லலாம், coconut ஷெல் சொல்லலாம்.
ஓகே. ம் Tender coconut.
இளநீக்கு என்ன சொல்லுவேன்? S, இதே அந்த இளநீ குடிச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற வழுக்கையை சாப்பிடுவோம்ல, அதுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம் Coconut flesh.
Coconut flesh. Nice.
Okay.
அடுத்து நீ கேளு.
தேங்காய் நார் என்ன சொல்லுவேன்?
தேங்காய் நாரை வந்து ஹஸ்க்குன்னு சொல்லுவோம்.
ம் Coir.
ஹஸ்க் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி காயர் அப்படின்னு சொல்லலாம்.
Okay.
ம் தேங்காய் மட்டையை இல்லாட்டி ஓலைன்னு சொல்லுவோம்ல, அதை என்ன சொல்லுவோம்?
ஆ Coconut frond.
Coconut ஃப்ராண்டுன்னு சொல்லுவோமா? எஸ், coconut ஃப்ராண்ட் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் தேங்காய் பூ Coconut sprout.
நெக்ஸ்ட் தேங்காய் பூ என்ன சொல்லுவோம்? Sprout. Sprout அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் ட்ரையான தேங்காய் இருக்கும் இல்லையா, கொப்பரை, அதுக்கு என்ன சொல்லுவோம்?
ம் ம் Dried coconut.
Dried coconut அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு
விளைச்சலுக்கு என்ன சொல்லுவோம்?
ஈல்டு.
தென்னங்களுக்கு என்ன சொல்லுவோம் English-இல்?
தென்னங்களுக்கு toddy, coconut toddy.
Coconut toddy.
Coconut toddy. சரி, இதுக்கு இடையில இருக்கிற அந்த நடைபாதை இருக்கும்ல, அதுக்கு என்னன்னு சொல்லுவோம்?
ம் ஃபுட்பாத்.
ஃபுட்பாத்.
ம்.
இதே மாதிரி ஊர் சுற்றி பார்த்துட்டு english கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே English Partner pages follow பண்ணுங்கள்.
Learn and level up with English Partner.